விடுதலை புலிகள் தலைவன் பிரபாகரன் மகனை பிடித்து வைத்து இலங்கை ராணுவம் சுட்டுக் கொன்றது உறுதியாகியுள்ளது. இது தொடர்பாக சேனல் 4 என்ற பிரிட்டன் தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள புகைப்படம் அனைவரையும் அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகள் தலைவரின் 12 வயதான மகன் பாலச்சந்திரன் 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலைகளின் போது பிடிக்கப்பட்டு சிங்கள ராணுவ பங்கர் ஒன்றில் வைக்கப்பட்டு சில மணி நேரத்திற்கு பிறகு பிணமாக காணப்பட்ட காட்சி இலங்கையின் போர்க்குற்றங்களுக்கு அசைக்க முடியாத சாட்சியாக இருக்கிறது. சிறுவனின் நெஞ்சை 5 துப்பாக்கி குண்டுகள் துளைத்துள்ளன. இந்த படங்கள் ஒரே கேமராவினால் அடுத்தடுத்து எடுக்கப்பட்டவை என டிஜிட்டல் இமேஜ் நிபுணர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். இங்கிலாந்தின் சேனல் 4 தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள இந்த புகைப்படங்கள் தமிழர்கள் மனசாட்சியை மௌனமாக அழவைத்துள்ளன. இலங்கையை விழுங்கத் துடிக்கும் சிங்கள தீவிரவாதத்தின் இன்னொரு அடையாளமாக இந்த படுகொலை இருப்பதாக கூறுகிறார் திராவிட இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் subha.veerapandian.
தோற்றத்தில் ஒரு குழந்தையைப் போல இருக்கிற அந்த பாலச்சந்திரனை நம் தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களினுடைய மகனை இத்தனை கொடுமையாக அவர்கள் நடத்தி இறுதியில் 5 துப்பாக்கி குண்டுகளால் துளைத்து எடுத்திருக்கிறார்கள் என்பதை படிக்கிற போது இன்னமும் இந்த உலகத்தில் ஜனநாயகம் நாகரிகம் எல்லாம் மீதம் இருக்கின்றனவா என்கிற கேள்வி நம்மை வருத்தெடுக்கிறது. அவன் தலைவரின் பிள்ளை என்பதால் மட்டுமல்ல, நெஞ்சத்தில் ஈரமும் மனித நேயமும் கொஞ்சமாவது இருக்கிற யாருக்கும் கூட அந்த குழந்தையை சுட்டுத்தள்ள மனம் வராது. தான் சுடப்பட இருக்கிறோம் என்பதை கூட அறிந்து கொள்ளாமல் ஏதோ கொடுத்த உணவை உண்டு உண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளையை எப்படி சுடுவதற்கு அவர்களுக்கு மனம் வந்தது? அருகில் நின்று 5 முறை அவனை சுட்டு தீர்த்திருக்கிறார்கள். இது உலகம் முழுவதும் இருக்கிற ஜனநாயகத்திற்கும் மனித நேயத்திற்கும் விடப்பட்டிருக்கிற அறைகூவலாக இருக்கிறது. இதற்கு பிறகும் இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் மௌனம் காக்குமானால் அது மனித குலத்திற்கே எதிரானது. சர்வதேச குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டியவர்கள் ராஜபக்சேயும் அவனுடைய தம்பியும் மற்றவர்களும் என்பதை இந்த படமும் செய்தியும் உறுதிப்படுத்துகின்றன.
இலங்கை நடத்தியுள்ள போர்க்குற்றங்களுக்கு இந்த புகைப்படங்கள் ஒரு சாட்சியாக இருப்பதாக மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர் நல்லக்கண்ணு கூறியுள்ளார். முள்ளிவாய்க்கால்.